ஜியாரத்து செய்வதற்கு ஏன் போகிறோம்? கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகச் சொன்னார்கள். எந்த கபரடிக்கு போனாலும் சலாம் சொல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரி ஷரீஃப்ல வருகிறது, முஸ்லிம் ஷரீஃப்ல வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன், மூமினான கூட்டத்தை சேர்ந்தவர்களே, மௌத்தாகி நல்லடக்கம் செய்யப்பட்ட மூமின்களே, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. இந்த விஷயத்தை கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கொள்ளணும் எல்லாரும். இது புகாரி முஸ்லிம் திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன், இல்லாட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியார். இது ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். மூமினான கூட்டத்தினர்களை, மௌத்தாவங்களை மௌத்தானவங்களை பார்த்து, கபருக்குள்ள இருக்கிறவங்களை பார்த்து சலாம் சொல்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி? மூமினான கூட்டமே, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், இன்ஷா அல்லாஹ் நாங்களும் உங்களோட வந்து சேருவோம். அன்தும் லனா சலஃபுன், நீங்க எங்களை விட கொஞ்சம் முந்தி போய் சேர்ந்துட்டீங்க. வ நஹனு பில் அஸர், நாங்க பின்னால வருவோம். நஸ்அலுல்லாஹ, அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கிறோம். லனா எங்களுக்கும், வலக்கும் உங்களுக்கும், அல் ஆஃபியா. இன்னொரு அரை மணி நேரத்தில் பங்கிட்டா எப்படி இருக்கும் ஸ்ரீதேவி? இன்னொரு அரை மணி நேரத்தில் பங்கிட்டா நல்லா இருக்குமா? இப்ப பங்கிட்டத்துக்காக சாப்பிடவும் முடியாது. கொஞ்சம் அல்லாஹ்க்காக வேண்டி கொஞ்சம் பொறுமை செய்வோம். ஏனென்றா பொறுமை செய்யக்கூடிய பசியில் இருக்கக்கூடிய ரமலான் மாதம் வருகுது. அதுக்கு ஒரு பயிற்சியாகவாவது இந்த ஒரு ஹாஃப் அன் அவர் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொள்ளுங்க. அல்லாஹ் மன்னிக்கட்டும். நான் சொல்ல வந்த விஷயம், நஸ்அலுல்லாஹ லனா, நாங்க அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். லனா எங்களுக்கும், வலக்கும் உங்களுக்கும், அல் ஆஃபியா ஆஃபியத்தை சுகத்தை தரும்படி கேட்கிறோம். இந்த துஆ கபர் அடிக்கு போனா ஓதுறது முக்கியமான சுன்னத். ஜன்னத்துல் முஅல்லா மக்கா முக்கர்ரமா கபர் அடிக்கு போனாலும், ஜன்னத்துல் பக்கி மதீனா முனவ்வராவுக்கு போனாலும், கோயாமுத்தூருக்கு போனாலும், மெட்ராஸுக்கு போனாலும், காயல்பட்டணம் போனாலும், இலங்கைக்கு போனாலும், எங்க போனாலும் கபர் அடிக்கு பக்கத்தால போனா சலாம் சொல்லி இந்த துவாவை ஓதுறது முக்கியமான சுன்னத்.
இப்ப நான் கேட்கிறேன், இவங்களோட பேர்ல சலாம் சொல்றதுக்காக ஒருத்தர் போய் கை கட்டி நின்றா அது எப்படி ஷிர்காகும்? கிதாபுல வருகிறது, தகப்பனை ஜியாரத்து செய்ய போனா தகப்பனுடைய முன்னிலையில் உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி கண்ணியத்தோட அதபோட இருந்தாரோ அதே போல கபரடிக்கு முன்னாலும் அதபாக கண்ணியமாக நிக்கணும். காரணம், அவங்களுக்கு யார் வந்து நிற்கிறார் என்று தெரியும். அவங்களுக்கு கண் தெரியுது, காது கேட்குது, சலாத்துக்கு பதில் சொல்கிறார்கள். நாங்க ஒருத்தர் மௌத்தாகிட்டார் சொன்னா அந்த மையத்தை பார்த்துட்டு வருவதற்காக வீட்டுக்கு போவோம். மையத்தை அப்படியே மல்லாக படுக்க வச்சிருக்குது. அவரை ஒருத்தர் கிட்ட நின்று பக்கத்துல நின்று தலையில் இருக்கிற முகத்தில் இருக்கிற அந்த என்ன சரி அவர் புடவை எடுத்து காட்டுவாங்க, இதுதான் மையத்து. பார்த்தா பேசவும் மேலாது. அவர் மையத்து ஏன் உயிரிப்பு அல்ல இடத்துல அவர்கிட்ட இல்லை. இதே மையத்தை தான் கபருக்குள்ள போன பிறகு மட்டும் நாங்க நினைக்கிறோம். அவர் கபருக்கு போன பிறகு உயிர் மீட்டி கொடுக்கப்படுகிறது, கேள்வி எனக்கு கேட்கப்படுகிறது, உயிர் கொடுக்கப்படுகிறது, சலாத்துக்கு பதில் சொல்கிறார், எல்லாம் தெரியுது விளங்குது என்ற அறிவு நம்மிடத்துல கிடையாது. சலாம் சொல்றது சுன்னத்து, சலாத்துக்கு பதில் சொல்றது வாஜிப். கபரடிக்கு போனா சலாம் சொல்ல சொன்னது யார்? கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபருக்குள்ள இருப்பவருக்கு பதில் சொல்ல முடியாது என்றிருந்தால் சலாம் சொல்வதில் என்ன அர்த்தம்? யாருக்கு இந்த சலாம்? கபரடியில உள்ளவருக்கு தான். அது மட்டுமில்ல, கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குர்ஆன் ஆயத்து, சூரத்து தௌபா, சூரத்து தௌபா நூத்தி ஐந்தாவது ஆயத்து, வகுல் அமலு ஃபஸயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு வல் முஃமினூன் என்ற குர்ஆன் ஆயத். நீங்க அமல் செய்யுங்க, நீங்க வேண்டிய விஷயங்களை செய்யுங்க, ஃபஸயரல்லாஹு அமலக்கும், உங்களுடைய செயல்களை அல்லாஹ் கண்காணித்து பார்த்து கொண்டிருக்கிறான். வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய ரசூலும் பார்க்கிறார்கள். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்றதுல யாருக்கும் சந்தேகம் இல்லை. ஏ அல்லாஹ் எக்காலமும் ஹயாத்தோடு இருப்பவன், நித்திய ஜீவன். அல்லாஹ்வுக்கு மௌத்து கிடையாது. ஹயாத்தாக்குறவன் மௌத்தாக்குறவன் அல்லாஹ் எக்காலமும் ஹயாத்தோடு இருப்பவன். அல்லாஹ் எல்லா மனிதர்களுடைய செயல்களையும் பார்க்கிறான் என்று சொன்னா பார்க்கிறான், யாருக்கும் சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த குர்ஆன் ஆயத்தில ஃபஸயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய ரசூலும் பார்க்கிறார்கள். ரசூலுக்கு வஃபாத்து இருக்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வஃபாத்தானாங்க. வஃபாத்துக்கு பின்பு கபர் ஷரீஃபில் அடக்கப்பட்டாங்க. வஃபாத்துக்கு பின்பும் பார்க்கிறாங்களா இல்லையா என்ற கேள்வி எழும்புகிறது.
ஹயாத்தோடு இருக்கும் பொழுது மட்டுமா, வஃபாத்துக்கு பிறகும் கூடயா என்ற கேள்விக்கு கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹயாத்தி ஹைருல் லக்கும் வ மமாத்தி ஹைருல் லக்கும். நான் உயிர் வாழ்வதும் உங்களுக்கு சிறந்ததுதான், நான் வஃபாத்தாகிறதும் உங்களுக்கு சிறந்ததுதான். ஏன் தெரியுமா? நான் உயிரோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அவ்வளவு விஷயத்தை என்னிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்கிறீர்கள். நான் வஃபாத்தான பின்பு துஅரது அலைய அமாலு உம்மத்தி, என்னுடைய உம்மத்தினர்களுடைய அமல்கள் செயல்கள் ஒவ்வொரு திங்களும் வியாழனும் என்னுடைய கபர் ஷரீஃபுக்கு, ரவுலா ஷரீஃபுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது. அதை பார்க்கிறேன். நல்ல அமல்களாக இருந்தா அஞ்சு வக்து தொழுறாங்க, விசேஷமா சுபஹ் தொழுகைக்கு எழும்புறாங்க, குர்ஆன் ஓதுறாங்க, நோம்ப விடுபடாம பிடிக்கிறாங்க, நற்குணத்தோட நடக்கிறாங்க, பொறாமை இல்லாம நடக்கிறாங்க, ஹதீது அபி அடிப்படையில் நடக்கிறாங்க, ஜும்மா தொழுகைக்கு நேர காலத்தோட போறாங்க, குடும்ப பிரச்சனைகள்ல மன்னிக்கிறாங்க, விட்டு கொடுக்கிறாங்க, பொறுமை செய்யறாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க. என்னுடைய உம்மத்துல நற்குணத்தை மட்டும்தான் பார்த்தாங்க என்றிருந்தா ஹமித்துல்லாஹ, நான் அல்லாஹுவை புகழ்கிறேன். கபர் ஷரீஃபில் ரவுலா ஷரீஃபில் இருந்து என் உம்மத்தில நல்ல அமல்களை பார்த்துட்டேன் என்றா நான் அல்லாஹ்வை புகழ்கிறேன். அதுக்கு மாத்தமாக உம்மத்தினர்கள் செய்யக்கூடிய பாவ செயல்களை நான் ரவுலா ஷரீஃபில் இருந்து பார்த்துட்டேன் என்று சொன்னா இஸ்தக்ஃபர்து லஹும், அவர்களுக்காக நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன். எப்ப? ஆயிரத்து நானூறு வருஷத்துக்கு முந்தி நாம் செய்யக்கூடிய பாவ செயல்களுக்கு நான் கபரு புகுந்தாலும் ரௌலா ஷரீஃபுக்கு சென்றாலும் என் வஃபாத்துக்கு பின்பும் உங்களுக்காக நான் இஸ்திக்ஃபார் செய்வேன், பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று அவங்க சொல்லிட்டு போனாங்க. இங்கிருந்து கொண்டு நாங்க சொல்றோம், அவங்களுக்கு எந்த பவரும் இல்ல, இப்ப மௌத்து, இப்ப கேட்டு வேலையும் இல்ல, ஜியாரத்து செய்யறதுல விஷயமும் இல்ல. ஹஜ்ஜுடைய காலம் வந்தா ஹஜ்ஜுக்குரிய ரெண்டாயிரத்து பதினஞ்சு ஹஜ், ரெண்டாயிரத்து பதினாறு ஹஜ், ஹஜ்ஜுடைய நோட்டீஸ், ஹஜ்ஜுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அதுல போடுறாங்க, விதின் பிரக்கெட், பிரக்கெட்டுக்குள்ள போடுறாங்க, மதீனாக்கு போற விஷயத்தை மட்டும் this is not a part of Hajj, இது ஹஜ்ஜுடைய வணக்கங்களுள் ஒன்றல்ல, நீங்க போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி. எங்க போயிட்டு கதை? இதுக்கு பெயர் நன்றியா? நன்றி. கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறக்க கூடாது என்பதனால தான் அல்லாஹ் சொன்னான், எனக்கிட்ட நீங்க துஆ கேட்டாலும் ஸலவாத்தி சொல்லாம துஆ கேட்க கூடாது.
துவாவுக்கு முன்னாலையும் பின்னாலையும் சலவாத்து ஓதாம துவா கேட்டா முதலாம் வானம் வரையில போயிட்டு திரும்பி வந்துடும். ரெண்டு பக்கத்துல சலவாத்தோட துவாவை கேளுங்க, ஏழு வானத்தை கிழிச்சு கொண்டு போகும். சுஜூத் இல்லாத தொழுகை இருக்குது, சலவாத் இல்லாத தொழுகை இல்ல. சுஜூத் இல்லாத தொழுகை தான் ஜனாசா தொழுகை. முதலாம் தக்பீர்ல சூரத்துல் ஃபாத்திஹா, ரெண்டாம் தக்பீர்ல கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத். மையத்தை கொண்டு வந்து வச்சதே மையத்துக்கு துவா கேட்க. சூரத்துல் ஃபாத்திஹாக்கு பிறகு துவா கேட்க வேண்டியதுதானே மையத்துக்கு. ஏன் ரெண்டாம் தக்பீர்ல ஸலவாத்? அந்த ஸலவாத்தை சொன்ன பிறகுதான் மூணாம் தக்பீர்ல மையத்துக்காக துவா, நாலாம் தக்பீர்ல மையத்துக்கும் எங்களுக்கும் சேர்த்து துவா. சலவாத்து இல்லாமல் எந்த விதமான அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ரஜப் ஷஹருல்லாஹ், ஷஅபான் ஷஹ்ரி, ரமலான் ஷஹரு உம்மத்தி என்று சொன்னாங்க. ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஅபான் என்னுடைய மாதம். ஏன் தெரியுமா? ஷஅபான் மாதம் இந்த மாதம் ரமலானுக்கு முந்தின மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மாதம். ஏன் தெரியுமா? இந்த மாதத்துல தான் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலாயிக்காமார்களும் கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள் அல்ல, சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் அர்த்தம். சொல்கிறார்கள் அல்ல, சொல்கிறார்கள் என்று சொன்னா கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவாங்க. இல்ல, சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, முஃமின்களே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அவர்களுடைய பெயரில் சலவாத்தும் சொல்லுங்க, சலாமும் சொல்லுங்க. எனவே இந்த குர்ஆன் ஆயத்து இறங்கின மாதம் இது, அதுவும் ஒரு காரணம், பல விஷயங்கள். எனவே அது என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள். நான் இப்ப சொல்ல வர விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு வஃபாத்துக்கு பின்பும் என்னுடைய ரவுலா ஷரீஃபுக்கு என்ற உம்மத்தினர்களுடைய நன்மை தீமை எடுத்து காட்டப்படுகிறது. பாவம் செஞ்சாலும் நான் இஸ்திக்பார் செய்கிறேன். ஆனா நாங்க சொல்கிறோம், உங்களோட பொருட்டால நாம் துஆ கேட்க மாட்டோம், அப்படி ஒன்று இஸ்லாத்துல இல்ல என்றா இதுக்கு பெயர் நன்றியா?
மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? எல்லாத்த விட பெரிய சந்தேகம், ஃபஸயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு, அல்லாஹ் உங்களுடைய செயல்களை பார்க்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். அது ஏதோ ஒரு அமைப்புல தீர்வாகிட்டது. வல் முஃமினூன், முஃமின்களும் பார்க்கிறார்கள். யார் இந்த மூமின்கள்? மூமின்களுக்கு மௌத் இல்லையா? இருக்குது. அப்ப ஹயாத்தோடு இருக்கும் பொழுது பார்க்கிறத அல்லாஹ் சொன்னானா? இந்த புறக்கண்ணால பார்க்கிறத சொன்னானா? அகக்கண்ணால திரை நீங்கி பார்க்கிறத சொன்னானா? அல்லது வஃபாத்துக்கு பின்பு பார்க்கலாமா பார்க்க கூடாதா? இந்த குர்ஆன் ஆயத்துக்கு என்ன தஃப்சீர்? குர்ஆன் இது, ஹதீஸ் அல்ல, குர்ஆன். சூரத்து தௌபா நூத்தி அஞ்சாம் ஆயத்து. எங்கட கண்ணியத்துக்குரிய உமர் ரில்வான் ஹஸ்ரத் அவங்க இருக்கிறாங்க, கேட்டு பாருங்க. அப்படித்தானே ஹஸ்ரத்? வல் முஃமினூன், முஃமின்களும் பார்க்கிறார்கள். இதுக்கு தஃப்சீர் முக்தசர் இப்னு கசீர், முக்தசர் இப்னு கசீர் தஃப்சீர்ல சூரத்து தௌபா நூத்தஞ்சாம் ஆயத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு ஒரு ஹதீது போட்டிருக்கிறாங்க. அஹ்மத் இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அஹ்மதுல வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ் போடுறாங்க. இன்ன அஅமாலக்கும் துரது அலா அகாரிபிக்கும் வ அஷாயிரிக்கும் மினல் அம்வாத், நிச்சயமாக உங்களுடைய செயல்கள் அனைத்தும், அஅமாலக்கும் எல்லா செயல்களும், துரது அலா அகாரிபிக்கும் வ அஷாயிரிக்கும், உங்களோட இனபந்துக்கள், சொந்த பந்தக்கள், உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களான மினல் அம்வாத், மௌத்தாகி கபரிலே வாழக்கூடிய மையத்துகளுக்கு எடுத்து காட்டப்படுகின்றன. மையத்துகளுக்கு எடுத்து காட்டப்படுகின்றன, மௌத்தானவங்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றன. அம்வாத், மையத் என்று சொன்னா ஒருமை, அம்வாத் என்று சொன்னா பன்மை. அதை இன்னும் சொல்கிறார்கள், ஃபஇன்கான கைரன் இஸ்தப்ஷரூபி, எங்கட முன்னோர்கள், பாட்டன் பூட்டன்மார்கள், மஷாயிகுமார்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், குத்துபுமார்கள் அனைவரும் எங்கட நன்மை தீமையை பார்க்கிறார்கள் கபர் ஷரீஃபில் இருந்து. அதுவும் ஃபைன்கான கைரன் இஸ்தப்ஷரூபி, நல்ல அமல்களை பார்த்தால் அல்லாஹ்விடத்தில் நன்மாராயம் கூறி சந்தோஷப்படுவார்கள். வைன்கான கைரதாலிக்க, அதுக்கு மாற்றமாக பாவச் செயல்களை கண்டால், வழிகேட்டில் இருப்பதை கண்டால், தொழுகை இல்லாமல், நோன்பில்லாமல், அமல் இல்லாமல், இபாதத் இல்லாமல், அல்லாஹுவை மறந்த நிலையில் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு, நஃப்ஸுக்கு கட்டுப்பட்டு அடிமையாகி உலக இன்பத்திலே மூழ்கி அல்லாஹுவை மறந்து வாழ்வதை கண்டால், காலு யாரு? மௌத்தானவங்க கபருக்குள்ள இருந்து துவா கேட்பாங்க. எப்படி துவா? அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா துமித்ஹும், இவங்களை நீ மௌத்தாக்கிறாதே, ஹத்தா தஹ்தியஹும் கமா ஹதைத்தனா, எங்களுக்கும் ஹிதாயத்தை தந்து நேர்வழி காட்டி சுஜூதுல மௌத்தாக்கினத்தை போல, குர்ஆன் ஓதும் பொழுது மௌத்தாக்கினத்தை போல, லைலத்துல் கத்ர் இரவுல மௌத்தாக்கினத்தை போல, ஸலவாத் ஓதும் பொழுது மௌத்தாக்கினத்தை போல, சதக்கா கொடுக்கும் பொழுது மௌத்தாக்கினத்தை போல, நல்ல மௌத்த எங்களுக்கு தந்த மாதிரி அவங்களுக்கும் நல்ல மௌத்த கொடுக்காமல் இவங்களை மௌத்தாக்கிறாதையா அல்லாஹ் என்று எங்கட குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் கபரில் இருந்து மௌத்தான பின்பு எங்களுக்காக துவா கேட்கிறாங்க என்று அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸ் முக்தசர் இப்னு கதீரில சூரத்து தௌபா நூத்தஞ்சாம் ஆயத்துக்கு கீழே பதியப்பட்டிருக்கிறது. அப்ப நாங்க அவங்ககிட்ட போய் துவா கேளுங்க என்று சொன்னோம் சொல்லவில்லையோ, கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவங்ககிட்ட போய் எனக்காக வேண்டி நீங்க கொஞ்சம் கேளுங்க என்று சொன்னா அது கபர் வணங்கியா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக வல்லாஹி சொல்கிறேன், நான் யாரையும் தாக்குவதற்கோ நோகடிப்பதற்கோ ஏசுவதற்கோ கிண்டல் பண்ணுவதற்கோ இந்த இடத்துக்கு வந்து நிற்கவில்லை. அப்படி என்னை அழைக்கவும் இல்லை, என்னிடத்தில் ஒன்றும் சொல்லித்தரவும் இல்லை யாரும். நான் பேசுவதெல்லாம் மக்கள் உண்மையை விளங்க வேண்டும் என்பதனால தான். கபரடியில போய் நிற்கிறது அந்த கபரை வணங்குவதற்கல்ல, அல்லாவை மட்டும்தான் வணங்குவோம். அல்லாவை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோம், வணங்கவும் முடியாது. எனவே அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் கபரடிக்கு போனா முதன் முதலாவதாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் உங்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்றோம். அப்ப அவர் அல்லாஹ்வா? அல்லாஹ்வுடைய ரஹமத்து உங்களுக்கு வரட்டும் என்றா அவரையும் அல்லாஹ்வையும் வேறு பிரித்து விட்டோம். எனவே இவர் அல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டு இங்க வரல யாரும். அவர் ஒரு கபராளி, ஒரு மையத்து. ஆனா முஃமினான மையத்து. ஒருத்தர் மௌத்தாகினா அவரை கபரில் அடக்கம் செஞ்ச பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மையத்தை அடக்கி மண்ணை போட்டு மூடி எல்லாம் முடிஞ்ச பிறகு நடந்து வாராங்க தானே, நடந்து வரக்கக்கூடிய வர வரும் பொழுது நடக்கக்கூடிய செருப்பு சப்தத்தையும் அந்த கபராளிக்கு கேக்குது என்று சொன்னாங்க. செருப்பு சத்தம் அவருக்கே கேட்குது இல்லை, உசுரோடிக்கிறவருக்கே கேட்குது இல்லை. நான் இப்ப நடந்து வந்தேன், எனக்கு என்ன கேட்கல, உங்களோட செருப்பு சத்தம் உங்களுக்கு கேட்குதா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்காம பேசுவாங்களா? அடே, உயிரோடு இருக்கிற செருப்பு போட்ட எனக்கே கேட்காத சத்தம் ஆறு அடி மண்ணுக்குள்ள இருக்கிற மையத்துக்கு எப்படி கேட்கும்? எந்த சஹாபியாவது கேட்டாங்களா ஒரு கேள்வி? கேட்டால் ஈமான் போய்விடும். அப்ப என்ன இது? அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, நமது முன்னோர்களான ஆபாக்கள், தாய் தந்தையினர்கள், பாட்டன் பூட்டன்மார்கள், அவுலியாக்கள், மஷாயிகுமார்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை ஹக்கானது. சின்ன சின்ன பிழைகள் இருக்கலாம், சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம், அதை நாங்கள் திருத்திக் கொள்ளணும், அதை திருத்திக் கொள்ள வேண்டும். பள்ளி வாயலுக்கு ஒருத்தர் மதுபானம் அருந்தி கொண்டு வந்து முழு பள்ளி வாயிலும் நடந்து திரிந்தார் என்பதனால மதுபானம் அருந்தி கொண்டு பள்ளியை மிதித்து விட்டார் என்று பள்ளிவாசலை உடைப்பதல்ல, அதை கழுகிவிட்டு அவரையும் திருத்தி பள்ளிவாசலையும் துப்புரவு செய்வதுதான் நியாயம். அதே போல சில சில அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் ஆகிய நம்மிடத்தில் சில சில குறைகள் இருக்கின்றன, பிழைகள் இருக்கின்றன, சருகுதல்கள் இருக்கின்றன, தப்பு தவறுகள் இருக்கின்றன. தொழாதவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நோன்பை விடக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், தாய் தகப்பனை கண்ணியப்படுத்தாதவங்க அதிகமாக இருக்கிறார்கள், குடும்பத்தை பகைச்சி கொண்டு வாழ்றவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இலங்கையிலும் தான் இந்தியாவிலும் தான். இவர்களை அன்பு செலுத்தி இரக்கம் காட்டி நல்ல முறையில் அவர்களை புத்திமதிகளை சொல்லி திருத்தி அமைக்க வேண்டுமே தவிர முன்னோர்கள் காட்டித் தந்த வழிமுறைகள் அனைத்துமே ஷிர்கானது, பித்அத்தானது, குஃப்ரானது என்று சொல்லி மக்கள் செய்யும் தவறுகளை வைத்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தையோ தரீக்காக்களையோ சுன்னத் வல் ஜமாஅத் மதரசாக்களை